Hi friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, சண்டே மார்னிங் என்ன ஸ்பெஷல் தான் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சண்டே மார்னிங் வந்து பாத்தீங்கன்னா பட்டாணி போட்டு குருமா தான் வைக்க போறேன். பட்டாணி குருமாவும், அதாவது பட்டாணி போட்டு சால்னா சால்னா வச்சு இன்னைக்கு புட்டு தான், பச்சரிசி மாவு புட்டு தான் செய்ய போறேன். சண்டே மார்னிங் ஸ்பெஷல் இன்னைக்கு இதுதான். என்னடா இன்னைக்கு வெளியே கிளம்பிட்டு நான் இது பண்றேன்னா, இன்னைக்கு ஒரு பாப்பாவோட ஃப்ரெண்டு வந்து பாப்பாவோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அவங்க வீட்டில் வந்து இன்னைக்கு மொபைல் ஷோரூம் வந்து ஓப்பன் பண்றாங்க. Morning eight o'clock open பண்றாங்க சண்டே மார்னிங். அந்த ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணதுக்காக தான் மார்னிங்கே படப்படன்னு ரெடி ஆகிட்டே மார்னிங் சண்டே மார்னிங் டிஃபனும் நான் ரெடி பண்ண வரேன், ரெடி பண்றேன். அதோட வீடியோ தான் உங்க கூட நான் இப்போ ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது நான் குளிச்செடுத்து புறப்பட்டுட்டு வரதுனால என் ஹஸ்பண்டே வந்து இவ்வளோத்தையும் கட் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, இஞ்சி பூண்டு, தேவையான அதை அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் இவ்வளவுமே ரெடி பண்ணி வச்சுட்டு பட்டாணியும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணவும் புட்டு ரெடி பண்றதுதான் நம்மளுடைய வேலை. டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்குங்க. ஒரு வெங்காயம், ஒரு குட்டி வெங்காயம், சின்ன ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்காங்க. ஒரு பெரிய தக்காளியில் ஒரு தக்காளி, கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய், பட்டாணி வேக வச்சு எடுத்திருக்காங்க. வாங்க செய்யலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு கடுகு கொட்டினதும் கருவேப்பிலை ஆட் பண்ணி கொத்தமல்லி கீரை ஆட் பண்ணி கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, நட்சத்திரப்பூ இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போல சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை இவ்வளோத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி மைய அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். மல்லிப்பொடி, தனியா பொடி ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போல ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியோட இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்த பட்டாணியை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு முதலையே நம்ம வெங்காயம் வதக்கிறதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். சால்னா குருமா எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. பட்டாளி சால்னா புட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி கீரையை தூவிட வேண்டியதான். சூப்பராக டேஸ்டியான சூப்பராக கொதிக்குது பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுது. அடுத்தது நம்ம பச்சரிசி மாவு புட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். இது ஒரு சைடு கொதிக்கட்டும். இது இந்த மாதிரி அரிச்சு எடுத்துக்கோங்க. என்னதான் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி பண்ணாலும் தூசி துரும்பு இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அந்த மாவை ஒரு கடாயில போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஆயிடுச்சு. புட்டுக்கு மாவு வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு, வச்சாச்சு. இப்போ ஃபேன் காத்துல கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதும் தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி தண்ணியும் தொளிச்சு தொளிச்சு விரவி உதிரி உதிரியா எல்லா மாவுலையும் தண்ணி படணும். உதிரி உதிரியா மாவை நம்ம விரவி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சமா ஆட் பண்ணி மாவை நல்லா இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு விரவி எடுத்துக்கலாம். மாவுல எல்லா பக்கமும் தண்ணி படணும். அது கட்டியும் பிடிச்சிடக்கூடாது, நல்லா உதிரியாகவும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம விரவி எடுத்துக்கலாம். புட்டு கூட நம்ம தேங்காய் பூலாம் வச்சு வேக வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டாகவும் இருக்கும். சைட் டிஷ்க்கு நம்ம வந்து இன்னைக்கு மஞ்சள் பட்டாணி போட்டு குருமா தான் வச்சுருக்கோம். சாட்டர்டே சண்டே வந்து செய்தால் பசங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூல் டைமில் வந்து நம்ம செய்யும்போது அவசர அவசரமாக சாப்பிட முடியாது.
உதிர்த்து உதிர்த்து விட்டு இந்த மாதிரி உதிர்த்து விட்டு எல்லா மாவுலையும் தண்ணி படுற மாதிரி விரவி எடுக்கணும். அப்பந்தான் புட்டு வேக வச்சு எடுக்கும்போது நல்லா சாஃப்டா வரும். நம்ம கரெக்டான பக்குவம்னா இப்படி பிடிச்சா மாவு பிடிக்கணும், ஆனால் இப்படி உடைச்சா இப்படி உடஞ்சிடணும், உதிர்ந்து விழணும். அந்த மாதிரி பக்குவத்துல நம்ம மாவை வந்து விரவி வச்சிருக்கணும். அப்பந்தான் புட்டு கரெக்டான பக்குவத்துல நம்ம மாவை வந்து விரவி இருக்கோம்னு அர்த்தம். இப்போ கரெக்டா நம்ம வந்து இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புட்டு குழல்ல வச்சு புட்டு வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளவுதான். தேங்காய் பூ பெரிய பெரிய பூவா இந்த மாதிரி உதிரி உதிரியா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் பூ புட்டுக்கு மெயினானதே தேங்காய் பூ தான். தேங்காய் பூ எவ்வளவு தூரம் நம்ம அதிகமாக வச்சு வேக வச்சு எடுக்கிறோமோ அப்பதான் புட்டு டேஸ்டா நல்லா மணமா இருக்கும். புட்டு வேக வச்சு எடுக்கக்கூடிய இதுல வந்து தண்ணி தண்ணி வந்து இந்த அளவுக்கு நீங்க வச்சு சூடு பண்ண வச்சிடலாம். அச்சு அச்சு உள்ள போட்டுக்கோங்க. நனைச்சுக்கிட்டு இந்த மாதிரி கெட்டி விட்டுக்கலாம். நம்ம அந்த புட்டு குழல் வந்து வைக்கும்போது சைட்ல கேப் இருந்துன்னா அந்த குழல்ல வந்து சூடு ஏறாது. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஒரு துணியை வச்சு அப்பதான் அந்த சைட்ல எந்த கேப்புமே இல்லாம அந்த சூடு பட்டு சீக்கிரமா டக்கு டக்குன்னு புட்டு வேக வச்சு நம்ம எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் புட்டு குழல்ல தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். புட்டு மாவு வந்து இப்படி உதிரியா போடணும். மாவை வந்து பூ போல எடுத்து இப்படி போடணும். அமுத்தி பிடிச்சி அந்த மாதிரி புட்டு மாவு போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி பூ போல புட்டு மாவு போட்டு ஒரு லேயர், அடுத்த லேயர் வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது மாவை இப்படி பூ போல எடுத்து போடுங்க. அப்பந்தான் புட்டு வரும். சண்டே மார்னிங் ஸ்பெஷல் எங்க வீட்டுல பச்சை அரிசி மாவு புட்டு. மேல இன்னொரு லேயர் தேங்காய் பூ கொடுத்துக்கலாம். அவ்வளவுதான். புட்டு குழல்ல மாவு வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இப்போ லாக் பண்ணிட்டு நம்ம இப்போ வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இதுக்குதான் இந்த துணியை நான் வந்து தண்ணியில நனைச்சு கெட்டி வச்சிருக்கேன். சைட்ல கொஞ்சம் கூட அந்த கேப் இல்லாம அந்த சூடு ஃபுல்லாவே குழல்ல பட்டு டக்கு டக்குன்னு புட்டு வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். நல்ல பாருங்க, புகை வந்துருச்சு, தெரியுதா? மேல இந்த மாதிரி புகை வந்துருச்சுன்னா புட்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
அது எல்லாருக்கும் தெரியும்.
புட்டு வெந் வெந்த நல்லா வெந்துருச்சுன்னா நல்ல மணமா இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் பூலாம் ஆட் பண்ணி அதை வேக வச்சிருக்கறதுனால. வாங்க, அவ்வளவுதான். இப்ப நம்ம எடுத்துடலாம். புட்டு குழல்ல இப்படி வச்சு நம்ம சைட் பேக் சைடா நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா
அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு ரெண்டு நிமிஷத்துல அழகா ரெண்டு.
சூப்பரா நம்மளுடைய புட்டு ரெடி ஆயிடுச்சு. பச்சரிசி மாவு புட்டு சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடலைக்கறி வச்சு
கேஸ் ஆஃப் பண்ண.
புட்டு கடலைக்கறியும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு? அட்டகாசமா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று லட்டு செஞ்சிருப்போம். அந்த லட்டுல வெல்லம் மீதி வந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம வெள்ளை பாகு காய்ச்சணும்ல, அது மீதி வந்திருந்துல, அந்த மீதி வந்த வெல்லத்தை இந்த புட்டு மாவு கூட மிக்ஸ் பண்ணி விரவி இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்போ இட்லி குட்டுவத்தில் வேக வச்சு எடுத்துடலாம். சூப்பராக டேஸ்டியான இனிப்பு கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. புட்டும் ரெடி ஆயிடுச்சு, கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நேற்று மீதி வந்த வெல்லத்தை நம்ம இன்னைக்கே யூஸ் பண்ணிடலாம்னு சொல்லி இந்த மாதிரி புட்டுக்கு ரெடி பண்ண மாவுலையே அந்த வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, ஏன்னா நம்ம தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம், இது கூட வெல்லம் பச்சரிசி மாவு அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வரவி இந்த மாதிரி கொழுக்கட்டையாகவும் இனிப்பு கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். சண்டே ஸ்பெஷல் எங்க வீட்டில் புட்டும் இனிப்பு கொழுக்கட்டையும் தான். நேற்று வந்த வெல்லத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணாம யூஸ் பண்ணியாச்சு. பச்சரிசி மாவுல இந்த வெல்லம் தேங்காய் பூ எல்லாம் போட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வரவி ஆவியில வேக வச்சு சாப்பிடும்போது இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். சிம்பிளா நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துடலாம். வேக வச்சு எடுத்தாச்சு. நம்மளுடைய இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இனிப்பு கொழுக்கட்டையும் புட்டும் தான். புட்டு மாவுலையே நேற்று மீதி வந்த வெல்லத்தை வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. பாய்.
புட்டும் இனிப்பு கொழுக்கட்டையும் நான் எப்படி செய்தேன்னு இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.